உடைஞ்சி அடையாறு அரசு ஆஸ்பத்திரியில படுத்திருக்காரு. அப்படி அவருடைய சீடர் வந்து வீட்டில் உட்காந்து சீக்கிரம் நம்ம குருநாதருக்கு இந்த கால் எலும்பு உடைஞ்சி போனது சீக்கிரம் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள உருகி இதை பாடுறாரு. அப்போ வந்து வெள்ளைக்காரங்க ஆட்சி, ஆங்கிலேயர்கள் ஆட்சி, பெரிய பெரிய டாக்டர்லாம் பார்த்துட்டு 90 வயசு ஆயிடுச்சு. சுவாமி வந்து ஒரு நாளைக்கு இந்த ஒரு கவலம் தான் சாப்பாடு எடுத்துக்குவாங்க, ஒரு நேரம் மட்டும்தான், 3 நேரம் சாப்பிட மாட்டாங்க, ஒரே நேரம் தான் சாப்பிடுவாங்க. அதனால வந்து உடம்புல பார்த்தீங்கன்னா 90 வயசு கூடிருச்சு, அதனால சத்து ரொம்ப குறைவா இருக்கு, உடஞ்சி போன எலும்பு இனிமேல் ஒட்ட முடியாது, நடக்க முடியாது, இனிமேல் சாமி நடக்க முடியாது அப்படின்னு ஆங்கிலேயர் இருந்த அரசு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. இதை கேள்விப்பட்டவுடனே சுவாமியோட சீடர் வந்து உட்கார்ந்து வீட்டில் உட்காந்து, அவர் பேர் சின்னசாமி பிள்ளைன்னு நினைக்கிறோம் ஐயா, அவருடைய சீடர் வீட்டில் உட்காந்து சுவாமி, ஏன்னா சாமி என்ன செய்வாராம், ஒவ்வொரு நாளும் இரவும் அந்த சீடர்களை அழைச்சிட்டு போய் கடற்கரையில் உட்காந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் 2 மணி நேரம் கடற்கரையில் உட்காந்து சீடர்களுக்கு இந்த சிவஞான கருத்துக்களை உபதேசம் பண்ணிட்டு இருப்பாராம் பாம்பன் சுவாமிகள். அப்புறம் கால் உடஞ்சி போச்சுன்னா எப்படி வர முடியும் அவர் கடற்கரைக்கு? அடடா, நமக்கு இந்த மாதிரி இரவு அவருடைய இதெல்லாம் சிவஞான கருத்துக்கள்லாம் நம்ம கேட்டுட்டு படுத்தோம்னா நமக்கு மனசுக்கு ரொம்ப ஆனந்தமா சந்தோஷமா இருந்துச்சு, நம்ம ஆன்மாக்கு சிவகதி உண்டாகுமே, இன்னைக்கு நமக்கு அந்த பாக்கியம் இல்லாம போற மாதிரி இருக்கே அப்படின்னு அவருடைய சீடர் சின்னசாமி பிள்ளை வீட்டில் உக்காந்து உள்ள உருகி கண்ணீர் மல்கி முருகபெருமான் திருவடி கமலத்தை சிந்திச்சு பாடிட்டு இருக்காரு. பாடிக்கிட்டு இருக்கப்ப இதுல 7வது பாட்டு வரும் பாருங்க, எடுத்து பாருங்களேன். பாடல் 8. ஏரக தேவன் எந்தால் இரு முழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை பரடி இரண்டும் நிகழ்பெறங்கிரியன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. இந்த பாடலை அவருடைய சீடர் வந்து கண்ணீர் மல்கி அழுது பாடிக்கிட்டு இருக்கப்பயே அவர் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க குருநாதர் பெட்ல படுத்திருக்க காட்சி வருது. எங்க இவரு வீட்டுல உட்காந்து பாடிக்கிட்டு இருக்காரு, அவருடைய சீடர் வந்து வீட்டுல உட்காந்து பாடிக்கிட்டு இருக்காரு. அவருடைய குருநாதர் யார், பாம்பன் சுவாமிகள் அடையாறு அரசு மருத்துவமனையில பெட்ல படுத்திருக்காரு. அப்ப இந்த காட்சி யாருக்கு வருது? அவருடைய சீடர் முன்னாடி வருது. வந்து அந்த குருநாதர் படுத்திருக்காரு. 2 வேல் வந்து என்ன செய்யுது, அவருடைய உடஞ்சி போன 2 காலையும் இப்படி வந்து தாங்கி நிற்குது.
ஒரு வேல் வந்து அந்த ரெண்டு காலையும் வந்து ஒட்டு வைக்குது. ரெண்டு வேல் வந்து அவர் உடஞ்ச, ஐயா ஐயா கொஞ்சம் கவனிங்கய்யா, கொஞ்சம் கவனிச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மன்னிக்கணும். ஏன்னா கொஞ்சம் கருத்து காதில் வாங்கினா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் திருவருளால். ஏன்னா நம்ம எவ்வளோ சிறப்பு இருக்குங்கிறத நம்ம பாடக்கூடிய பாடலாம் இப்படிப்பட்ட அருளால் கிடைச்சிருக்காங்க. சரி, இதுக்கு என்ன ஆதாரம்? இன்னைக்கு அடையார் ஆஸ்பத்திரியில் போனீங்க, வெள்ளைக்காரங்களே எழுதி வச்சுட்டாங்க, எழுதி வச்சிருக்காங்க. அங்க ஆஸ்பத்திரியில எழுதி வச்சிருக்காங்க வெள்ளைக்காரங்க. அந்த ஒரு ரெண்டு வேல் வந்து அவருடைய உடஞ்சி போன காலை ஒட்டி இப்படி ஒரு வேல் வந்து ஒரு காலை உடஞ்சி போன இப்படி தூக்கிட்டு வருது.
அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். நமது பழனி ஆண்டவர் திருப்புகழ் வழிபாட்டுக்குழு சார்பாக லால்குடி சப்தரிஷீஸ்வரர் திருக்கோயிலில் திருப்புகழ் பாராயணம் முருகனின் திருவருளாலும் பெருங்கருணையாலும் சிறப்பாக நடைபெற்றது.